நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற மூணு டயருமே எம்ஆர் பிராண்ட் டயர் தான். இதனோட tyre size வந்து பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூறு தொண்ணூறு பன்னெண்டு. இந்த டயர் வந்து எந்த வண்டிக்கு யூஸ் பண்ணலாம்னா Jupiter, Wego, Activa, Dio, electric ஸ்கூட்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். இதில் டியூப் டயர் டியூப்லெஸ்ஸும் இருக்குது, டியூப் டயரும் இருக்குது. ரெண்டு மாடலுமே இதில் கிடைக்கும். நம்ம பார்க்கக்கூடிய இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் மாடல் டயரும் இருக்குது, பேக் மாடல் டயரும் இருக்குது. கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம வாங்கணும். அதோட டயர் ப்ரைஸ் நம்ம எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய டயர் ப்ரைஸ் வந்து உங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய டயர் ப்ரைஸை விட குறைவாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய டயர் பார்த்தோம்னா நைலோகிரிப் ஜாப்பர் எஃப்ஜிங்கிற மாடல். இது வந்து டியூப்லெஸ் டயர். இதே மாடலில் டியூப் டயரும் அவைலபிள் இருக்குது, அது வந்து கிடைக்கும். இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் அண்ட் வீகோக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ வர லேட்டஸ்ட் வண்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவா டியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் மாடல் வந்து தொண்ணூத்தொன்று பன்னெண்டு சைஸில் தான் கிடைக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வண்டிக்கு தொண்ணூத்தொன்று பன்னெண்டுங்கிற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டிவா டியோக்கு ஃப்ரண்ட் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கும் யூஸ் பண்ண முடியும். இப்போ லேட்டஸ்ட் வர எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கும் இந்த சைஸ் வந்து வருது. அதுக்கும் ஃப்ரண்ட் பேக் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த டயர் பற்றி சொல்லணும்னா வெட் கண்டிஷன்லையும் ட்ரை கண்டிஷன்லையும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட டயர் லைஃப் அண்ட் டயரோட மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய டயர் வந்து பார்த்தீங்கன்னா நைலிகிரிப் ப்ளஸ்ங்கிற மாடல். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயரில் மட்டும்தான் கிடைக்கும், டியூப் டயரில் வந்து கிடைக்காது. இது ஜூபிட்டர், wego, எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த டயர் வந்து ஃப்ரண்டில் வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த டயர் பற்றி நம்ம சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா மைலேஜ் அண்ட் கிரிப்புக்கு வந்து நல்லாவே இருக்கும். இது பேக் வீலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவதாக பார்க்கக்கூடிய டயர் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டியர் எம்ங்கிற டியூப்லெஸ்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா டியூப் டயர் வந்து கிடையாது. இது வந்து ஜூபிட்டர், wego இந்த ரெண்டு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா பேக் டயருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் பேக் டயர் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இந்த டயர் வந்து ஆஃப் ரோடு யூஸருக்கு நல்லா தாராளமாக பயன்படுத்தலாம். டயர் வாரண்டி பற்றி சொல்லணும்னா எம்ஆர்எஃப்ல டூ வீலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆறு வருஷத்துக்குள்ளே அந்த வாரண்டி வந்து நீங்கள் கிளைம் பண்ண முடியும். அல்லது உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் பட்டன் வந்து இருக்கிற வரைக்கும் டயரில் ஏதாவது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தாலும் அப்பயும் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். நைலோகிரிப் ஜேப்பர் எஃப்ஜிங்கிற மாடல் ஆயிரத்தி இரநூறுவாயில் கிடைக்கும். நைலோகிரிப் ப்ளஸ்ஸுங்கிற மாடல் ஆயிரத்தி முந்நூறுவாயில் கிடைக்கும். மீட்டியர் எம்ங்கிற டியூப்லெஸ் மாடல் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவாயில் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் போட்டுருங்க.